நேரடியா விற்பனை பண்ணணும்னு போகும்போது அவங்க எங்க எங்ககிட்ட கேட்கிற கேள்வியே வந்து என்னவா இருக்கும்னா, நீ விவசாயி தானே, ஆஹ் நீ வியாபாரிக்கு கம்மியா தானே கொடுப்ப, அந்த விலைக்கு எனக்கு கொடு அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கோணத்துல இருந்து அது வந்து சரியானதா இருக்கும். எங்க கோணத்துல வந்து உனக்கு எதுக்கு நான் நேரடியா கொண்டு வந்து கொடுக்கணும், நான் வியாபாரிகிட்ட கொடுத்துட்டு போயிட மாட்டேனா, எதுக்கு நான் அலையணும் அப்படிங்கிறது. இதுல வந்து பெரிய பங்கு வகிக்க வேண்டியது யாருன்னு சொன்னா அரசு தான். ஆக்சுவலா ஆஹ் அவங்க வந்து ரொம்ப நேக்கா ஒதுங்கி நின்னுக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க எந்த பொறுப்பும் எடுத்துக்கிறது இல்லை. இப்ப நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷம் கல்ஃப்ல வேலை பார்த்தேங்க சார். இந்த இருபத்தி மூணு வருஷத்துல அங்க அடிப்படை தேவையான ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து தண்ணி, இன்னொன்னு வந்து ரொட்டி. அந்த ரொட்டியும் தண்ணியும் வந்து விலை கூடுனதே இல்லை சார். ரொட்டி பாக்கெட் பாத்தீங்கன்னா அங்க குபூஸ்னு ஒரு ரொட்டி இருக்கும். அந்த ரொட்டியோட விலை வந்து ஒரே ஒரு ரூபா, ஒரு ரியால். அதே மாதிரி தண்ணி வந்து ஒரு ரியால். இது ரெண்டுக்கும் வந்து விலை கூடுனதே இல்லை சார் இந்த இருபத்தி மூணு வருஷத்துல எல்லா கல்ஃப் கண்ட்ரிலையும். எப்படி விலை கூடாம இருக்கு? எல்லா பேத்துக்கும் ஒரே விலையில. இது ரெண்டு அடிப்படை உணவா வந்து அவங்க கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அதை இதை எப்படி ஒரே ஒரே விலையில வந்து அது விற்பனை ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னு சொன்னா அவங்க சப்சிடைஸ் பண்றாங்க. யாரை சப்சிடைஸ் பண்றாங்கன்னா உற்பத்தியாளர்களை நேரடியா சப்சிடைஸ் பண்றாங்க. ஸோ அப்படிங்கும்போது அந்த உணவுப் பொருளோட வளங்கள் இருக்குல்ல, அது வந்து அதோட தரத்துலையும் மாற்றம் இருக்காது. ஏன்னா வந்து அவங்க மினிமம் குவாலிட்டி ரிக்குவயர்மெண்ட்ஸ் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே ஃபாலோ பண்ணுவாங்க அவங்க. ஸோ அந்த தரத்துல மாற்றம் இருக்காது. அதே நேரத்துல உற்பத்தியாளர்களுக்கு அவங்க இழக்கிற பணம் இருக்கு இல்லையா, அது திரும்ப வழங்கப்படும். அது எங்க இருந்து வழங்கப்படும்னு உங்களுக்கே தெரியும், வரி பணத்துல இருந்து தான் வழங்கப்படும். ஸோ ஆக வந்து என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்ல கீழ்த்தட்டு மக்களும் வரி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு பொருளும் வாங்கும் போது வரி கொடுக்குறாங்க, வரி வாங்கப்படுது அவங்க கிட்ட இருந்து. மேல்தட்டு மக்களும் வரி கொடுக்குறாங்க. சொல்லப்போனா மேல்தட்டு மக்களுக்கு வழங்குற வரியை விட கீழ்த்தட்டு மக்கள் வழங்குற வரி தான் வரி தான் அதிகமா இருக்கு. ஸோ அந்த வரி வந்து எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேராம வேற எங்கேயோ டைவர்ட் ஆகிட்டு இருக்கு சார். அது ரொம்ப சிக்கலான ஒரு பிரச்சனை இது. இப்ப நான் வந்து விவசாயத்துல சஸ்டைனபிளா இருக்கணும்னு சொன்னா என்னைய வந்து எனக்கு எல்லா பேரும் பண்ற கொடுக்குற ஆலோசனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து பிரீமியமா பிளேஸ் பண்ண, ஒரு வியாபாரி மாதிரி யோசி அப்படிங்கிறாங்க. ஸோ நான் பிரீமியமா பிளேஸ் பண்ணும்போது நீங்க சொல்ற அந்த கீழ்த்தட்டு மக்களுக்கு என்னோட தரமான பொருள் போய் கிடைக்காது. ஏன்னு சொன்னா ஏன் நான் சஸ்டைனபிளா இருக்க மாட்டேன். நான் சஸ்டைனபிளா இருந்தாதான் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க முடியும். ஸோ அதே நேரத்துல வந்து அவங்களுக்கு வந்து தனியா ரொம்ப மலிவான ஒரு பொருளை என்னால் உற்பத்தி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா விவசாயத்துல அதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லா பொருளுக்கும் ஆகுற செலவு வந்து ஒன்னாதான் இருக்கும். காம்ப்ளெக்ஸான ஒரு பிரச்சனை சார் இது. இதுல வந்து அரசோட பங்கு ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா ஆனா நம்ம ஊர்ல சப்சிடி அப்படின்னு சொல்லப்படுறது எல்லாமே ஹம்பக் ஆக்சுவலா. அதுல எந்த காசுமே வந்து எங்களுக்கு வந்து சேர்றது இல்லை. இவங்க சப்சிடைஸ் பண்றது பூரா பாத்தீங்கன்னா கம்பெனி சப்சிடைஸ் பண்ணுவாங்க. இப்ப நான் எனக்கு வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு பைப் தேவைப்படுதுன்னு சொன்னா இவங்க சப்சிடைசேஷன்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் பணம் கட்டு, எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பைப்பு தரோம் அப்படிம்பாங்க.
இப்போ நான் அந்த மாதிரி ஒரு ப ஒரு ஸ்கீம்ல போய் சப்சிடி வாங்கி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் பணம் கட்டி அந்த பைப் வாங்கி இன்னமும் வச்சிருக்கேன் பயன்படுத்த முடியாம. இருபதாயிரம் ரூபாய்க்கு என்னோட சொந்த டிசைன்ல என்னோட இதுக்கு வந்து தேவை. இப்போ நான் வந்து அதை மட்டும் பண்ணிக்கிட்டு அதுக்கு சப்சிடி கேட்டு அரசாங்கம் என்கிட்ட நேரடியாக கொடுத்துருச்சுன்னு சொன்னா எனக்கு பிரச்சனை இருக்காது சார், வலி இருக்காது, என்னோட செலவு வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். ஆனா அவங்க வந்து திரும்ப திரும்ப அதே தப்பு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டிராக்டர் எனக்கு வேணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மினி டிராக்டர் வேணும் அப்படின்னா நான் போய் வாங்கினேன்னா சப்சிடி எனக்கு தர மாட்டாங்க, அந்த கம்பெனிக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ நான் ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்லாம் வந்து சப்சிடி ஸ்கீம்ல வரவே வராது. அந்த டிராக்டரை இன்ஸ்பெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு வேல்யூ போட்டு அதுக்கு உண்டான சப்சிடியை வந்து எனக்கு அரசாங்கம் கொடுத்தாங்கன்னா என்னால் சஸ்டைனபிளா இருக்க முடியும். அது கொடுக்க மாட்டாங்க. இது மாதிரி சார், இது மாதிரியா சார் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சில மதிப்பு கூட்டு எந்திரங்கள் நான் வாங்கணும் எனக்கு வந்து அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா எனக்கு தேவையான எந்திரங்களை வாங்க விட மாட்டாங்க. அவங்க ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க, இதுதான் நீ வாங்கணும் அப்படிம்பாங்க. இப்போ ஒரு ஒரு உணவுப் பொருள் உற்பத்திக்கு வந்து ஒரு ஒரு மாதிரியான பொருட்கள் தேவைப்படுது. அந்த அந்த அஹ், எந்திரங்கள்லாம் அவங்க லிஸ்ட்லயே இருக்காது சார். அப்போ வந்து நான் அவங்க வச்சிருக்கிறது, அவங்க யா அவங்களுக்கு யார் பணம் கொடுத்தாங்களோ, அவங்க யார் அப்ரூவ் பண்ணிருக்காங்களோ அந்த எந்திரங்கள் தான் நான் வாங்கி ஆகணும். எனக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் இருப்பாரு, சர்வீஸ் கிடைக்கும் எனக்கு, ப- அவர் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. அஹ் அந்த செக்கை வந்து நான் போய் வாங்குறேன்னு சொல்லி கேட்டேன்னு சொன்னா அதை நான் வாங்க முடியாது. அந்த அரசு லிஸ்ட்ல இருக்க செக்கு தான் வாங்க முடியும். அவங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வருவாங்க, எனக்கு வந்து சர்வீஸ் கிடைக்காது. அஹ் அப்ப நான் வே- விட்டுட்டு வேற வழி இல்லாம போய் இங்க போய் அஹ் பக்கத்துல வந்து சப்சிடியே இல்லாம ஒரு செக் வாங்குற மாதிரி வரும். இது மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் சார். இதுதான் சார் பிரச்சனை ஆக்சுவலா. நன்றி. நான் ஓரளவுக்கு உங்களுடைய இதுக்கு.